நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசாங்கத்தின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம் இந்திய சமுதாய வானொலி கூட்டமைப்பு துணையுடன் நமது Pudiya Udayam தொன்னூற்றி ஒன்று புள்ளி இரண்டு சமுதாய வானொலியில் ஒலிபரப்பாகும் நிகழ்ச்சிதான் மூத்தோருக்கு முதல் வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக pondicherry helpage India நிறுவனத்தின் இயக்குனர் திரு Venugopal ramalingam அவர்கள் மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து வழங்கிய உரையினை இந்த நிகழ்ச்சியில் கேட்கலாம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக இந்திய அரசாங்கத்தால் மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் எதனால் உருவாக்கப்பட்டது என்பது குறித்து விளக்கம் அளிக்கிறார் pondicherry helpage India நிறுவனத்தின் இயக்குனர் திரு Venugopal ramalingam ஐயா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Venugopal ramalingam. நான் ஹெல்பேஜ் இந்தியான்ற நிறுவனத்தில் இயக்குனராக பணிபுரிகிறேன். இன்றைக்கி வந்து இந்தியாவினுடைய மக்கள் தொகையில் பார்த்திங்கன்னா பத்து சதவீதம், எட்டுலேருந்து பத்து சதவீதம் வந்து வயதானவர்களுடைய மக்கள் தொகை இருக்குது. அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து எட்டுலேருந்து பத்து வரலும் இருக்கிறாங்க. பட் இது என்ன நம்ம கணிச்சிருக்காங்கன்னா, நம்மளுடைய இப்போ வந்து இறப்பின் சதவீதமும் கம்மியாக இருக்குது. நம்மளுடைய அட்வான்ஸ்டு மெடிக்கல் டெக்னாலஜி இப்போயே நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நல்லா எழுபது வயசுலேயும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, எண்பது வயசுலேயும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐம்பதில் முப்பது சதவீதம் வந்து அறுபது வயசுக்கு மேற்பட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து யங் இண்டியான்னு சொல்லுவோம். இந்தியாவில் வந்து இளைஞர்கள் அதிகம் இருக்கிறாங்க இன்றைக்கி. பட் ஆனால் இரண்டாயிரத்தி ஐம்பதில் பார்த்திங்கன்னா வயதானவர்கள் வந்து முப்பது சதவீதம் பக்கம் அதிகமாக இருப்பாங்க. அன்னைக்கு வந்து நம்மளுடைய அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுடைய நல்லா ஆக்டிவாக இருக்கணும், அவங்கள வந்து அவங்களுடைய வந்து ஃபிசிக்கலாக நல்லா ஆக்டிவாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைனான்ஷியலாக அவங்க வந்து ஒரு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனநலம் பாதுகாப்பாவோட நல்ல நல்ல மனநலத்தோடு இருக்கணும், அதே மாதிரி டிக்னிட்டியோடு இருக்கணும். அப்படின்றதுனால தான் இந்த அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய அவங்களுக்கான திட்டங்கள் அதை வந்து கொண்டு வராங்க.
இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இது இருக்குது. இந்த அவங்களுக்கு இப்போ வந்து என்னென்னா இந்திய அரசாங்கம் வந்து எழுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு இன்சூரன்ஸு, அதாவது முன்ன வந்து ஒரு எக்கனாமிக் இது சொல்லுவாங்க, அந்த அடிப்படையில் வச்சுருந்தாங்க. இப்போ எல்லோருக்குமே எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஐந்து லட்சம் பாலிசி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை நீங்கள் எல்லாருமே இந்த ஆயுஷ்மான் பாரத் அந்த இதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாருமே, இது family health plan, family health இது ஆவாஸ் யோஜனான்னு வரும். அந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து பென்ஷன் வந்து எல்லாருமே பதிவு பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப உபயோகப்படுத்துகிற, ஏன்னா ரொம்ப எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கிற இருக்கக்கூடிய ஒரு திட்டம். மக்கள் தொகையினுடைய இது ஃப்ளோ பார்த்திங்கன்னா அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து அதிகமாகிறது இல்லாமல் அவங்க எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஹெல்பேஜ் இந்தியாவில் வந்து அவங்கள வந்து மூன்று வகையாக பிரிக்கிறோம்: ஆக்டிவ், அசிஸ்டட் அண்டு டிபெண்ட். ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். அசிஸ்டட் எல்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்னென்னா அவங்க வேலையை அவங்க மட்டும்தான் பார்த்துக்குவாங்க, மற்ற எதுவும் பண்ண முடியாது. டிபெண்ட் பெட் ரிட்டனாக இருக்கிறவங்க, இப்போ அந்த பெட் ரிட்டனாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நிறைய இந்த அசிஸ்டட் பெட் ரிட்டனாக இருக்கிறவங்களுக்கு தான் அரசாங்கம் நிறைய இந்த எம்எம்யூ அப்படின்னு சொல்கிறாங்க, மொபைல் மெடிக்கேர் யூனிட்டு, வீடு தேடி மருத்துவம், ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த அதில் நடக்குது ஹெல்த் இதில். வயதானவர்களுக்கான இந்த திட்டங்கள் வந்து ரொம்ப அருமையாக நம்ம அரசாங்கத்தினாலையும் அதை வந்து எல்லோரும் மக்களும் உபயோகப்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து இந்த இத்தனை விஷயங்கள் இருக்கா, ஏன்னா என்கிட்ட கேட்குறாங்க இவ்வளோ இப்படி இருக்கா, எங்கே எனக்கு வந்து என்னால் நடக்க முடியல, ஒரு வாக்கிங் ஸ்டிக் வேணும், ஒரு ட்ரைபாட் வேணும், எனக்கு ஒரு வீல் சேர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயங்களுக்கு வந்து அலிம்கோ அந்த அந்த ஆர்கனைசேஷன் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு அப்ரோச் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்போ ஜிப்மர் ஜிஹெச் அந்த மாதிரி அவங்க அப்ரோச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அங்கே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இதுவரை மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் இந்திய அரசாங்கத்தால் எதற்காக உருவாக்கப்பட்டது என்பது குறித்த விளக்கத்தினை கேட்டீர்கள். இனி மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்த விளக்க உரையினை கேட்கலாம்.
கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்னென்ன, நம்மளுடைய சென்ட்ரல் ஸ்கீம், ஸ்டேட் ஸ்கீமு, முதியோர்களுக்குன்னு அவங்களுக்குன்னு என்ன பர்டிகுலராக இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா National Action Plan for Senior Citizen, இது வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்படுத்தப்பட்ட முதியோர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இதை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அட்டல் வயோ அபியுக்த யோஜனா அப்படின்றத அந்த சிஸ்டம் இதாவாக மாற்றி அதில் நிறைய சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய முக்கியமான அந்த அட்டல் வயோ அபியுக்த யோஜனாவினுடைய முக்கியமான எய்ம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதியோர்களுக்கு, அதாவது அறுபது வயது மேற்பட்டவர்களுக்கு financial security, food security, health care, அப்புறம் அவங்களுக்கு டிக்னிட்டி. ஸோ இதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கொடுக்க வேண்டியது. ஸோ இதில் அவங்க வந்து நிறைய திட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. அதாவது Integrated Programme for Senior Citizen, அப்புறம் State Action Plan for Senior Citizen, Rashtriya Vayoshri Yojana, livelihood and skilling for senior citizen, அப்புறம் அவங்களுக்கு வந்து ரீஎம்ப்ளாய்மெண்ட், சீனியர் சிட்டிசனுக்கான ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்கு சேக்ரெட்னு ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்குது. ஸோ அவங்க டிக்னிட்டியோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் Action Groups aimed at Social Reconstruction, அக்சஸார்னு வாங்க. அது வந்து என்னென்னா எல்டர் செல்ஃப் ஹெல்ப் குரூப் அதுக்கு. அப்புறம் ப்ரொமோட்டிங் சில்வர் எக்கானமி, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன என்டர்பிரனரியல் டெவலப்மெண்ட்டு அவங்களுக்கு பண்ணுறது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சென்ட்ரல் ஸ்கீமில் இருக்குது. இதில் வந்து இப்போ ரொம்ப முக்கியமாக, அதாவது மக்களுக்கு ரொம்ப பயன்படுற அது ஒன்று பார்த்தீங்கன்னா National Helpline for Senior Citizen. அதுக்கு நம்பர் வந்து one four five six seven, ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. ஸோ இந்த ஹெல்ப்லைன் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரை இது இயங்குகிற ஒரு உதவி எண். இந்த உதவி எண் வந்து முக்கியமான நாலு அம்சங்களை கொண்டது. ஒன்று வந்து அவங்களுக்கு என்னென்ன கால் பண்ணுறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன், அவங்களுக்கு வந்து என்னென்ன செய்திகள் அவங்களுக்கு கொடுக்கலாம் இன்ஃபர்மேஷன். அப்புறம் கைடன்ஸ், அவங்களுக்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபீல்டு இன்டர்வென்ஷன், கள உதவி, அவங்களுக்கு ஏதாவது நேரடி தேவை இருந்ததுன்னா அந்த நேரடி தேவைக்கு அவங்கள போய் நேரில் அந்த அதிகாரிகள் பார்த்து அவங்களுக்கு உதவி செய்கிறது. ரெண்டாவது கவுன்சிலிங், நாலாவது கவுன்சிலிங். கவுன்சிலிங்னா அவங்களுக்கு ஏதாவது தேவை, அவங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, அவங்க கொஞ்சம் நேரம் அவங்க பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்ற உதவிகள். இந்த நாலு அம்சங்களோட தான் இந்த ஹெல்ப்லைன் இயங்குது. இப்போ இதை இன்னும் உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக சொல்லணுன்னா, உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு திடீர்னு வீட்டில் ஒரு ஊருக்கு போகணுன்னு விருப்பப்படுறீங்க, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், எந்த ஹாஸ்பிட்டல் போகிறது, அந்த ஹாஸ்பிட்டலில் ஏதாவது உதவி இருக்குமா இல்லையா, நம்ம நம்மளுடைய தேவைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குமா இல்லையா, இந்த மாதிரி அரசாங்க ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், தனியார் ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரியான உதவிகள். திடீர்னு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோமோட டீட்டெயில்ஸ் வேணும், யாருமே இல்லை, ஆதரவற்று இருக்கிறாங்க, அவங்க போய் எங்கேயாவது தங்கணும் அப்படின்னா அந்த தங்கறதுக்கான எந்த ஹோமில் வந்து இடம் இருக்குது. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து பென்ஷன் வருது, எனக்கு வந்து மாத பென்ஷன் வருது, அதனால் நான் கொஞ்சம் நல்லா ஒரு பெய்டு ஹோம்னு சொல்லுவோம், அதாவது கொஞ்சம் சார்ஜ் பண்ணுற ஹோமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஹோமை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு தேவையான அத்தனை இன்ஃபர்மேஷனும் அந்த உதவி மையத்தில் இருக்கும், ஹெல்ப்லைனில் இருக்கும். உதாரணமாக இன்றைக்கி வந்து திடீர்னு அவங்க வந்து கல்கட்டா போகணுன்னு விருப்பப்படுவாங்க, இல்லை பாம்பே போகணுன்னு அதுக்கான ட்ரெயின் டைமு, அதில் சீட்டு இருக்கா இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் அந்த இன்ஃபர்மேஷனில் அவங்க கொடுப்பாங்க. அடுத்தது கைடன்ஸு. கைடன்ஸுன்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் வந்துடுச்சு எனக்கு, அப்போ பாண்டிச்சேரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயதுலேருந்து பென்ஷன் தராங்க. தமிழ்நாடுல வந்து அறுபது வயது பென்ஷன். ஸோ இந்த பென்ஷன் தேவை அப்படின்னா அதை எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே அப்ளை பண்ணுறது, அந்த பென்ஷனுக்கான அவங்க எலிஜிபிள் இருக்கா. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஓய்வூதியம்னா ஓய்வூதியம்னா அந்த திட்டத்துக்குன்னு சில க்ரைட்டீரியா இருக்குது, இந்த இந்த எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு தான் இது கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்க அவங்களே அந்த ஃபோன்லேயே கேட்டுருவாங்க, உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா, இருந்தால் நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும் அவங்க சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல போய் இங்கே அப்ளை பண்ணுங்கள், இதுக்கு இவங்க உங்களுடைய சர்டிஃபிகேட் வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த கைடன்ஸ் அவங்க கைடன்ஸ் கொடுப்பாங்க. இது இல்லாமல் எனக்கு வந்து சொத்து தகராறு இருக்குது, இல்லை எனக்கு ஏதாவது வீட்டு பக்கத்து நெய்பர் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, ஸோ அவங்கள நாங்கள் எப்படி எதிர்கொள்கிறதுன்றதுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி இருக்குது நம்ம இதில். ஸோ அவங்களோட லிங்க் பண்ணி, அதே மாதிரி போலீஸ் ஏதாவது தேவை, அவங்களோட உதவி தேவைனாலும் போலீஸ் உதவி, இந்த மாதிரியான விஷயங்கள். திடீர்னு ஒரு வயசான அம்மா இருப்பாங்க, அவங்கனால அவங்க தான் போய் இப்போ பென்ஷன்லாம் பேங்க்கில் வரும், போய் பேங்க்கில் போய் பென்ஷன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. அப்போ இந்த கல உதவியாளர்கள் வந்து அவங்களுக்கு வீட்டில் போய் அவங்களுக்கு பேங்க்கில் போய் பென்ஷன் எடுத்து கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணுன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. எல்லாமே எனக்கு ரொம்ப வீட்டில் யாரும் இல்லை, வீட்டில் எல்லோரும் வேலைக்கு போயிடுறாங்க, வயசான நான் மட்டும் தனியாக இருக்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு அதுக்கு பேசுனிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தேவையான அந்த ஃபோனிலே உங்களுக்கு ஒரு மன அந்த அழுத்தம் போகிற மாதிரியான ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காலையில் எட்டுலேருந்து சாயந்தரம் எட்டு கொடுப்பாங்க. இது எப்படின்னா ஜிபிஎஸ் எனபிள்டு சிஸ்டம். இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பேசுனீங்க அப்படின்னீங்கன்னா அது வந்து சென்னையில் இருக்க இந்த ஹெல்ப்லைனுக்கு போகும். அவங்க சென்னையிலேருந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி நான் தமிழ்நாடு வந்தேன், பட் நான் பாண்டிச்சேரி ஆள், எனக்கு வந்து பாண்டிச்சேரியில் உதவி வேணும் அப்படின்னிங்கன்னா நீங்கள் அது தமிழ்நாட்டிலேருந்து அவங்க பாண்டிச்சேரி, ஏன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கிற அத்தனை ஸ்டேட்டுக்கும் இந்த ஒரே ஹெல்ப்லைன் தான். அது வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. இப்போ இதில் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு எங்களுடைய இந்த இந்த உதவி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தர் வந்து காசிக்கு போனவங்க தெரியாத்தனமாக அந்த அம்மா மட்டும் தெரியாமல் கவுஹாத்தி ட்ரெயின் ஏறி கவுஹாத்திக்கு போயிட்டாங்க, அசாமுக்கு போயிட்டாங்க. அப்போ பாண்டிச்சேரிக்காரங்க, பாண்டிச்சேரி அம்மா தான் அவங்க. கவுஹாத்தியில் போயிட்டு ஸ்டேஷனில் இறங்கிட்டு அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து இந்த ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு அந்த நம்பர் தான். அவங்க அந்த நம்பருக்கு பண்ணோன்னா அது அஸ்ஸாமில் கவுஹாத்தியில் இருக்கிற உதவி மையத்துக்கு போனோன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி, ஏன்னா அவங்களுக்கு ஹிந்தியும் தெரியாது, அதனால் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னொன்னா அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு பா கவுஹாத்திலேருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாண்டிச்சேரியில் அவங்க தமிழில் பேசினாங்க. அந்த அம்மாக்கிட்ட பேசினப்போ தான் தெரியுது அவங்க முத்தியால்பேட்டையிலேருந்து தான் அந்த அம்மா போயிருக்கிறாங்க. அவங்க உடனே அவங்க பையனை காண்டாக்ட் பண்ணி, ஏன்னா இந்த அம்மா தனியாகவே கோயிலுக்கெல்லாம் போகிறவங்க, கொஞ்சம் வயது ரொம்ப முதுமை வந்துட்டனால அவங்களுக்கு தெரியல, கவுகாத்தி போயிட்டாங்க. ஸோ அவங்க உடனே பையன்கிட்ட சொல்லி உடனே பையன் போய் அவர் வந்து அவங்க சன் இங்கேருந்து போய் அந்த அம்மாவை ரொம்ப சேஃப்டியாக கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான உதவியெல்லாம் அந்த ஒன் ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழில் இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இந்த பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து அது சென்னைக்கு போகும். சென்னையிலேருந்து அவங்க உங்களுக்கு என்ன தேவையோ என்ன உதவியோ பண்ண முடியறதை பண்ணுவாங்க தமிழ்நாட்டில். அதே மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து பண்ணிங்கன்னா பாண்டிச்சேரிக்கு போகும், பாண்டிச்சேரியிலேருந்து அவங்க உதவி பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. அதே மாதிரி இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா ராஷ்ட்ரிய வயோஸ்ரீ யோஜனா அப்படின்றது இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராஷ்ட்ரிய வயோஸ்ரீ யோஜனாவில் வந்து உங்களுக்கான அசிஸ்டிவ் டிவைசஸ், இப்போ சீனியர் சிட்டிசன்ஸு அவங்க வந்து அவங்களுக்கு வந்து மந்த்லி இன்கம் வந்து பதினஞ்சாயிரம் அது வச்சுருக்காங்க. மந்த்லி இன்கம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. ஆனால் உங்களால் நடக்க முடியல, உங்களுக்கு வந்து ஒரு வா வாக்கிங் ஸ்டிக் வேணும், ட்ரைபாடுன்னுவாங்க, வீல் சேரு, இந்த மாதிரியான விஷயங்கள், இயரிங் எய்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து மந்த்லி உங்களுடைய மாத வருமானம் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு உள்ளார இருந்ததுன்னா நீங்கள் இந்த ராஷ்ட்ரிய வயோஸ்ரீ யோஜனா அந்த ஸ்கீமில் நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து என்னென்னா கவர்மெண்ட் வந்து அலிம்கோ அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன், அதுவும் வந்து கவர்மெண்ட் இதுதான், Artificial Limbs Manufacturing Corporation in இந்தியான்னு இருக்குது அதுக்கு அதுக்கு பேர். ஸோ இந்த அலிம்கோவில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அதில் அவங்க கேட்குறது உங்கள் ஆதார் கார்டு தான் கேட்பாங்க. ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட்டு, நீங்கள் வயது முதிர்வுனா முதிர்க்கான சர்டிஃபிகேட்டு, இல்லை இப்போ வந்து டிசபிலிட்டி எய்டு, அவங்களுக்கு வந்து டிசபிலிட்டிக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில், ஹாஸ்பிட்டலில். அந்த சர்டிஃபிகேட்டு, அந்த கார்டு, அதில் அந்த பர்சன்டேஜ் வச்சு அவங்க உங்களுக்கு அந்த இது கொடுக்குறாங்க. இப்போ பாண்டிச்சேரின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு சார் எங்கே சார் இருக்குது, நாங்கள் அலிம்கோ நாங்கள் போய் தேடுறது கஷ்டம், அது தெரியல அப்படின்னீங்கன்னா, நீங்கள் பாண்டிச்சேரியை பொறுத்தவரையிலும் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே வந்து முதியோர்களுக்கான ஒரு ஹெல்ப் டெஸ்க் இருக்குது. முதியோர் உதவி மையம்ன்றது வந்து என்னென்னா, ஈட்டன் இந்தியா ஃபவுண்டேஷன் அவங்களோட உதவியோடவும் ஜிப்மரோட உதவியோடவும் HelpAge India வந்து ஒரு ஹெல்ப் டெஸ்க் நடத்துகிறாங்க. அது வந்து ஜீரியாட்ரிக் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க எழுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு. அங்கே போய் நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனையை சொல்லி பண்ணிங்கன்னா, அங்கே வந்து எங்களுடைய ஹெல்பேஜ் இந்தியாவினுடைய கள உதவியாளர் இருக்காங்க, அதிகாரி இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு தேவையான என்னென்ன தேவைன்றதை அந்த சர்டிஃபிகேட்டு அந்த இதெல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு அந்த ஏற்பாடு பண்ணி தருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இந்த ஸ்கீமை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெற்றோர் பாதுகாப்பு சட்டம்னு இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேயே அந்த சட்டம் வந்துருச்சு. பாண்டிச்சேரியிலேயும் அதுக்கான விதிகள் ரூல் வந்து நம்ம சட்டசபையில் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத் பதினொன்றில் அவங்க பாஸ் பண்ணாங்க. அதில் முக்கியமான ஒரு அம்சம், ரெண்டு விஷயம் அதில் முக்கியமாக இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்து பையன் பார்த்துப்பான், நம்மளுடைய பொண்ணு பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சொத்தை வந்து எழுதி கொடுக்குறீங்க. சரி, அவங்க நம்மளையெல்லாம் வா பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு இதை எழுதி கொடுக்கலான்னு எழுதி கொடுத்துறீங்க. ஆனால் அவங்க பார்த்துக்கல அப்படின்னா அந்த சொத்தை மறுபடியும் திருப்பி வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். திருப்பி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அது வந்து ஒன்று. அது இல்லாமல் இதில் வந்து நீங்கள் வந்து வக்கீல் வச்சு நம்ம கோர்ட்டுல இதுக்கு வந்து ட்ரிபுனல் அத்தாரிட்டி இருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் ட்ரிபுனல் அத்தாரிட்டி. இப்போ பாண்டிச்சேரியில் க கலெக்டர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த ட்ரிபுனல் அத்தாரிட்டி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இங்கே சுப்ரீம் கோர்ட் போனாலும் அது செல்லும். அவங்க வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு பையன் பார்த்துக்கணும், அவனுக்கு ஜீவன ஜீவனாம்சம் கொடுக்கணும், ஆயிரம் ரூபா கொடுக்கணும், மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுதான் கடைசி தீர்ப்பு. ஸோ அது வந்து வயதானவர்களுக்காக அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அருமையான சட்டம் அது, பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. அது வந்து மக்கள் பயன்பெறலாம். அதில் இன்னும் அதில் இருக்குது நிறையா ஜீரியாட்ரிக் வார்டு இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ஜீரியாட்ரிக் வார்டு இருக்கணும், ஓல்டேஜ் ஹோம் இருக்கணும். இப்போ அது எல்லாமே நம்ம இதில் இருக்குது, கவர்மெண்ட்டில் எல்லாமே வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச்லேயும் ஜீரியாட்ரிக் வார்டு இருக்குது, ஜிப்மர்லேயும் ஜீரியாட்ரிக்குன்னு தனியாக வார்டு இருக்குது, அதுக்குன்னு ஜீரியாட்ரிக் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்களுக்குன்னு டாக்டர்ஸ் தனியான டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் இருக்குது. இது இல்லாமல் வந்து அதான் சேக்ரெட்னு ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்குது. அதில் வந்து ரீஎம்ப்ளாய்மெண்ட்டு தேவையானவங்க பண்ணிக்கலாம். அந்த அதுக்கான கவர்மெண்ட் அதுக்கான ஒரு போர்ட்டல் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அக்ரஸார்னு சொல்லுவாங்க. அதாவது Action groups aimed at social reconstruction. இது பார்த்திங்கன்னா எல்டர் செல்ஃப் ஹெல்ப் குரூப். இப்போ பாண்டிச்சேரியிலையும் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் கீழே ஒரு நூறு குழு ஆரம்பித்து நம்மளுடைய வில்லியனூரில் அந்த குழு ரொம்ப அருமையாக இயங்கிட்டுருக்கு. அது மூலயமா அவங்களுக்கு வந்து என்னென்னா சின்ன சின்ன உதவிகள், அவங்களுடைய சீட் கேபிட்டல்னுவாங்க, சீட் கேபிட்டல் கொடுத்துட்டு அவங்களுக்கான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ப்ரோ இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு திட்டம் தான் வந்து பென்ஷன் திட்டம். உங்களுக்கு தெரியும். அந்த பென்ஷனில் வந்து ஐம்பத்தி ஐந்து வயது, இப்போ பாண்டிச்சேரின்னு எடுத்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தொம்போதுக்குள்ளார ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அறுபதுலேருந்து எழுபத்தி ஒம்பது அவங்களுக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, எழுபத்தி ஒம்பது எண்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்ற இதில் இந்த ஏன்னா பாண்டிச்சேரியில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பென்ஷன் அந்த அமௌண்ட்டு. ஸோ இதுவும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டும் ஒன்று. சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் இது இவ்வளவு தராங்க. அது இல்லாமல் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அதில் விடோ பென்ஷன் இருக்குது, அவங்களுக்கு அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. இந்த பென்ஷனில் வந்து நீங்கள் அந்த ஆட்டோமேட்டிக்காக இதில் என்ன குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த பென்ஷனில் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களுடைய ஏஜுக்கு இப்போ வந்து ஐம்பத்தி ஒம்பது ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா த அது அதே மாறி உங்களுக்கு இன்க்ரீஸ்டு பென்ஷன் வரும். அப்படி வரலன்னா நீங்கள் இந்த உமன் அண்ட் சைல்டு டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது சாரமில், நீங்கள் அங்கே போயிட்டு அவங்களுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் அதை அவங்க உடனே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இது இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து லைவ்லிஹுட் அண்ட் ஸ்கில்லிங் இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது. அதை என்டர்பிரனாலியர் சில்வர் எக்கானமின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் முதியோர்களுக்கான மட்டும் ஒரு அவங்களுக்கு தேவையான ஒரு இன்னோவேட்டிவ் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் தயாரிக்கிறீங்க அப்படின்னா அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் பக்கம் உங்களுக்கு அந்த அந்த பொருள் தயாரிக்கிறதுக்கு மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஷேர்ஸு பண்ணுறாங்க. அது உங்களுடைய ஈக்குவல் ஷேராக ஒரு கோடி வரலும் கூட இந்த ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவாக இப்போ முதியோர்கள் வீட்டில் இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு தேவையான சில விஷயங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கும் நம்ம கவர்மெண்ட்டில் அந்த அந்த ஸ்கீமில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்டல் வயோ அபியுக்த யோஜனான்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய அத்தனை இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியில மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது, அந்த நலத்திட்டங்களில் எவ்வாறு பயன்பெறுவது என்பது குறித்து விளக்கமா நமக்கு வழங்கினார் புதுச்சேரி helpage India நிறுவனத்தின் இயக்குனர் திரு Venugopal ramalingam அவர்கள். நீங்கள் தெரிந்து கொண்ட இந்த தகவல்களை உங்களுக்கு தெரிந்த முதியவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களையும் பயன்பெற செய்யுங்கள். மூத்தோருக்கு முதல் வணக்கம். மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்டங்களை தெரிந்து கொள்ள நமது Pudiya Udayam தொன்னூற்றி ஒன்று புள்ளி இரண்டு சமுதாய வானொலி நிலைய நிகழ்ச்சிகளை கேளுங்கள். நன்றி நேயர்களே.